ஹலோ மக்களே வணக்கம். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 6 மணிக்கே எழுந்து எங்கே கிளம்பிட்டோன்னு பார்த்துருப்பீங்க முன்னாடி இன்ட்ரோ வீடியோலேயே. ஆமாங்க, வர பக்ரீத் வரப்போகுது. ஸோ ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்து இன்றைக்கி ஒமானில் நாங்கள் வந்து பக்ரீத்து கெடா வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒமானில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ ரேட்டு விற்கிது, நம்ம கெடா பக்ரீத்து கெடா எவ்வளோ ரேட்டு விற்கிது, எங்கே கிடைக்கிது அப்படின்ற முழு வீடியோவும் உங்களுக்கு இங்கே கிடைக்கும். எனக்குமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து எனக்கு புதுசு தான், எனக்குமே தெரியாது. ஸோ எப்படி இருக்க போகுது, இடம் எப்படி இருக்க போகுது, எவ்வளோ ரேட்டுக்கு வாங்க போகிறோம் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் நான் இங்கே கொடுக்குறோம். பார்த்திங்கன்னா காலையிலேயே 6 மணிக்கு எழுந்து கிளம்பிட்டோம். இது வந்து எங்கள் ரூம்லேருந்து வெளியில் போகிற இடம். எங்களுக்காக ஒரு 2 பேர், இன்னும் 2 பேர் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அவங்களோட போயிட்டு அவங்கள மீட் பண்ணிவிட்டு எங்கே போக போகிறோம், எந்தெந்த இடத்துக்குலாம் போக போகிறோம், என்ன கெடா வாங்க போகிறோம் அப்படின்றத தான் இந்த இதில் பார்க்க போகிறோம். நம்ம எவ்வளோ எடை வந்தது, எவ்வளோ வந்து ரேட்டு வந்தது அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கணுன்ட்டு ஆசைப்பட்றேன். ஸோ பார்த்திங்கன்னா வந்துட்டோம். வந்து காலையிலே வந்து ஒரு டீ கடையில் உட்காந்து எல்லோரும் மீட் பண்ணோம். மீட் பண்ணிவிட்டு எங்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா மணிஷ் சேட்டா வந்திருக்காரு, என்னோடய ரூம்மேட்டு மொயின், அப்புறம் நம்ம ஆந்திராவை சேர்ந்த நம்மளோட சைனா அண்ணா. ஸோ எல்லோரும் வந்து ஒரு டீயை குடிச்சிட்டு காலையிலேயே அங்கேருந்து கிளம்பிட்டோம் வண்டி எடுத்துகிட்டு. பார்த்திங்கன்னா எங்கள் இடம் வந்து பார்த்திங்கன்னா சோஹாரில் இருக்குது. சோஹாரில் ஃபலாஜ். ஸோ ஃபலாஜ்லேருந்து நம்ம சோஹாருக்கு போனோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அங்கே வந்து மொத்தமாக ஆடு வாங்குறதுக்கான பெரிய மார்க்கெட் வந்து அங்கே இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம கிளம்பும்போது ஒரு 6-7 கிலோமீட்டர் வந்து நம்ம வண்டியில் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து பேசிக்கிட்டே அப்படியே கிளம்பிட்டோம் காலையில். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணி, ஒரு 6 மணிலேருந்து ஒரு 6:15 இருக்கும். அப்போவே பார்த்திங்கன்னா பயங்கர வெயில். இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோடு ஓரத்தில் பயங்கர வேப்ப மரம். நம்ம ஊர் அப்படி இருக்குமா அப்படின்றது டவுட்டு. ஃபலாஜிலேருந்து சோகாருக்கு கிளம்பிட்டோம். ரெண்டு சைடும் பார்த்திங்கன்னா வேப்ப மரம். நம்ம ஊராக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் கூட இந்த மாதிரி ரோடுங்களில் மரங்களை பார்க்க முடியாது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு பின்னாடி சைடு பார்த்திங்கன்னா மாமரம் இருக்குது, நிறைய மாமரம். அப்புறம் வந்து பெருச்சம்பழம் மரம், உள்ளே பார்த்திங்கன்னா வாழை மரம். ஸோ பயங்கரமான தோட்டங்கள் வந்து இங்கே ஒமானில் இருக்குது. நான் வந்து ஒமான் ஃபஸ்ட் டைம் வரும்போது நான் இந்த மாதிரிலாம் எதிர்பார்க்கல. அதே மாதிரி இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா சோகாரில் உள்ளே வந்த உடனே ஆடு வாங்குறதுக்கு பெரிய மார்க்கெட் இருக்குது. இங்கே ஒரு பக்கத்தில் ஒரு மால், அதுக்கப்புறம் எதிர்த்தாப்புலேயே பார்த்திங்கன்னா ஆடு வாங்கி வெட்டுறதுக்கான இடம் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே ஆடை வாங்குனீங்க அப்படின்னா மெடிக்கல் செக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அந்த ஆட்டை வெட்டுறதுக்கே வந்து ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆடு வந்து இந்த ரெண்டு சைடும் ஆட்டோட பெரிய மார்க்கெட்டு. நம்ம ஊரில் சொல்ல போகணுன்னா ஆட்டு மந்தைன்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அது மாதிரியான இடம்தான். இங்கே வந்து நம்ம கார் பார்க் பண்ணிவிட்டு நமக்கு பிடிச்ச ஆடை வாங்கிக்கலாம். நாங்கள் வந்த இடத்துல பார்த்திங்கன்னா ரெண்டு சைடும் கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க. அந்தந்த ஒரு ஒரு கடைங்களுக்கும் தனித்தனியாக ஆள் வெளியில் இருந்தாங்க. ஸோ நாங்கள் இப்போ வந்து பார்த்த உடனே முன்னாடியே ரெண்டு பேரை கூப்பிட்டாங்க. அது வந்து உங்களுக்கு விருப்பம் எங்கேயோ நீங்கள் வந்து அந்த இடத்துல வந்து பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களோட விருப்பம் தான், எங்கே வேணாலும் வாங்கிக்கலாம். இந்த இடம் பார்த்திங்க அப்படின்னா உள்ள மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 10,000 ஆடுங்களுக்கு மேலே இருக்கும். நிறைய வெரைட்டி இருக்குது. உங்களுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் சொல்லணுன்னா செம்மறி ஆடுன்னு சொல்லுவாங்கள்ல, செம்மறி ஆடு இருக்குது, நாட்டாடு இருக்குது. ஸோ நிறைய வெரைட்டியில் இங்கே ஒமானில் இருக்க ஆடுங்களில் இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு எந்த ஆடு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஆடை வந்து இங்கே வாங்கலாம். நாங்கள் வந்து பார்த்தோம் முன்னாடி செம்மறி ஆடு அந்த மாதிரி ஆடு இருந்தனால நாங்கள் அது வாங்கலை. நாங்கள் வந்து நாட்டு ஆடு தான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அங்கேருந்து பேசி வச்சுட்டு வந்தனால ஸோ நாட்டு ஆடு காட்ட சொன்னோம். அதுவும் பார்த்திங்கன்னா இங்கே வந்து ரெண்டு விதமான ஆடுகள் இருந்துச்சு. அவங்க எத்தனை கிலோவில் வெயிட்டு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் ஒரு ஃபஸ்ட்டு அவங்க காட்டின ஆடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 22 கிலோ வரும். ஸோ அந்த ஆடு பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோவுக்கு கீழே வர மாதிரி ஆடு காட்டினாங்க. அதோட ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா ஒமான் ரியாலில் அவர் சொன்னது ஒரு 45 ரியால் சொன்னார். பட்டு நம்ம வந்து நம்ம எவ்வளோ வேணுமோ அதை வந்து நம்ம பேசி நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 கிலோவுக்கு கீழே வரும். 45 ரியால் சொன்னார். ஸோ நாங்கள் வந்து சரி இது வேண்டாம், எங்களுக்கு இன்னும் கூட கொஞ்சம் வெயிட் அதிகமாக வேணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதனால் பார்த்திங்கன்னா இந்த சைடு இருக்க ஆடு வந்து அதை விட கொஞ்சம் வெயிட்டு கூட ஒரு 20 கிலோ பக்கம் வரும்னு பார்த்துக்கோங்க. உயிரோட வந்து ஒரு 20 கிலோ வரும். ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸு வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ரேட்டோ சொல்கிறாங்க, எந்த ஆடு பிடிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
அவர் வந்து நாங்கள் எல்லா ஆடையும் பார்க்கணும் அப்படின்றதுக்காக எல்லா ஆட்டையும் நடுவில் இது பண்ணி காமிச்சிக்கிட்டு இருந்தார் அவர், அந்த பெங்காலி. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்டை பிடிச்சிட்டு வந்திருப்பார்.
इधर क्या है सागल?
सोमालिया।
सोमालिया।
सोमालिया का किधर का मिलेगा?
बोल बोल। ठीक है नी? রাজন এদিকে ছোট হয়ে গেল।
கடைசியாக நாங்கள் கேட்ட ஒரு 20 கிலோ வெயிட்டில் வந்து அந்த ஆடை கூட்டிகிட்டு வந்து காட்டினார். ஸோ அதுக்கான ரேட்டு வந்து பேச ஆரம்பிச்சிட்டாரு எங்கள் அண்ணன். அதாவது நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா ஆட்டை பற்றி நல்லா தெரிஞ்ச ஆளை கூட்டிகிட்டு போங்க. ரெண்டாவது விஷயம் வந்து எவ்வளோ வெயிட்டு வரும், என்ன ரேட்டுக்கு வந்து போகும். ஏன்னா நம்ம வந்து இந்த உயிர் எடையை வாங்கி ஆட்டை வாங்கி அதுக்கப்புறம் நம்ம வெட்டோம். நம்ம மார்க்கெட் ரேட்டை விட அதிகமாக கொடுத்து வாங்கிட்டோம் இல்லை ஏமாந்துட்டோம் அப்படின்னா நமக்கு தான் லாஸு. அதனால் வந்து ஆட்டை பற்றி தெரிஞ்சவங்க போங்க. வெயிட் எத்தனை கிலோ வரும் என்ன அப்படின்றது நம்ம பார்த்து வாங்கிக்கிறது நல்லது. அது முழுக்க முழுக்க நம்ம கையில் இருக்குது. ஏன்னா ஏமாத்துறதுக்கான வாய்ப்பு அதிகம். உங்களுக்கு தெரியாமல் போனீங்க இல்லை புதுசாக நீங்கள் போகிறீங்க அப்படின்னா ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அது நம்மளோட தப்பு தான். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் கூட ஒரு 15-20 வருஷமாக இங்கே இருக்கிற ஒரு சேட்டா, கேரளா சேட்டா வந்திருந்தார். அதுக்கப்புறம் ஒரு ஆந்திரா அண்ணா, அவர் ஒரு 25 வருஷமாக இருக்கவர். இன்னொரு பையன் வந்து ஒரு 10 வருஷமாக இருக்கவங்க. அவங்க எல்லாம் ரெகுலராக இங்கே வாங்கிட்டு இருக்கோங்க. ஸோ அவங்க கூட தான் நான் போயிருந்தேன். எனக்கு ஆட்டை பற்றி வாங்கிறத ஒரு அவ்வளோ பெரிய ஐடியா கிடையாது. ஸோ அதனால் வந்து அவங்க எல்லோரும் வந்து எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆள். ஏற்கனவே வந்து அவங்க வருஷம் வருஷம் பக்ரீத்துக்கு இங்கே வாங்குறனால அவங்களே கூட்டிகிட்டு வந்துட்டோம்.
ये शाहरुख आया वही है ना? ये है क्या? शाहरुख आया
பார்த்திங்கன்னா எல்லா ஆடுமே வந்து அவ்வளோ வந்து நல்லா இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு ஆடு செலக்ட் பண்ணோம். அந்த ஆடு வந்து அவர் 55 ரியால் சொன்னார். கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து
कितना देने का अभी?
47 ரியாலுக்கு வந்து ஃபைனலைஸ் பண்ணி முடிச்சோம்.
20 देना अभी।
20 का नोट है।
47 ரியால்னால் நம்ம ஊர் பைசாவுக்கு எவ்வளோ வருதுன்னு நான் வந்து கடைசியாக சொல்கிறேன்.
ये भी उधर भी खर्चा है।
हाँ, बाद में इसे दे सकते हैं लोग। ये गिरेगा।
ஸோ 47 ரியால் வந்து அவங்ககிட்ட கொடுத்துட்டு ஆட்டை ஓட்டிகிட்டு வந்துட்டோம்.
किधर गया रे हमारा?
நாங்கள் வாங்கின ஆடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ வரும்னு நினைக்கிறோம். ஆனால் நாங்கள் வெயிட்டு போடும்போது கடைசியாக நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன், அது வந்து கறியாக வந்து எவ்வளோ வந்தது அப்படின்ற மாதிரியான டீட்டெயில் வந்து உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். வீடியோவில் இதில் அட்டாச் பண்ணியிருக்கோம்.
முன்னாடி அந்த ஆடு பிடிச்சிட்டு போகிறாரு பார்த்தீங்களா, அது வந்து நாங்கள் செலக்ட் பண்ண ஆடு. ஸோ ஆட்டை வாங்கி வெட்ட கொடுத்துட்டோம். வெட்ட கொடுத்துட்டு ஒரு ரவுண்ட் அடிக்க போனோம். அப்போ தான் இந்த ஆடை பார்த்தோம். பயங்கர டிஃப்ரெண்ட்டாக இருந்தது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் ஆட்டுக்கு வந்து வெட்டுறதுக்காக ஒரு கட்டையை வாங்கிட்டு அப்படியே காரில் கிளம்பிட்டோம்.
हाँ
பார்த்திங்கன்னா இந்த கட்டை தான் ஆடு வெட்டுறதுக்காக நாங்கள் வாங்கின கட்டை. இது வந்து ஒரு 3 ரியால், 4 ரியால், சாரி 4 ரியால், 4 ரியால் வாங்கிட்டோம்.
बाद में मैं बोला 4 रियाल।
வாங்கிட்டு வந்த கறியை வந்து வெயிட் பண்ணி பார்த்தோம். வெயிட்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 17 கிலோ இருந்தது.
कितना है? घंटा।
ஸோ 47 ரியால் வாங்கினோம். ஒரு கட்டை ஒரு 3 ரியால், 50 ரியால்.
बराबर 17
ஸோ கட்டை வந்து இதில் கணக்கு சேர்க்க
17 किलो।
16 केजी,
வேண்டாம். 47 ரியால்.
यस बोलो, ये बोलना इधर आ गया ना।
17 கிலோவுக்கு பார்த்திங்கன்னா
16-17 केजी रे,
17 केजी।
47 ரியால் வந்தது.
17 केजी से
17 केजी बराबर मैं बोला ना।
மொத்தம் 17 கிலோ இருந்தது.
नहीं, मुंडी निकालो।
ஸோ இதை வந்து கறி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக நம்ம வாங்கியாச்சு.
हाँ मैं टोटल बोला।
வாங்கி வெட்ட ஆரம்பித்தாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நன்றி, வணக்கம்.